Good morning friends, very good morning and ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று யார் யாரெல்லாம் புளியார் புளியாரை விட்டீங்க, யார் யாரெல்லாம் மூணு நாள் அஞ்சு நாள் வைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப்ளீஸ். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து புளியோதரை தான் செய்கிறேன். அதுக்கு மூணு ஸ்பூன் எண்ணெய், அதில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் போல் சீரகம், அதுக்கப்புறம் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். அது கூட வந்து இடித்து வச்ச பூண்டும் நம்ம போட்டுக்கணும். பூண்டு போட்டுட்டு இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள்.
அப்படி போ.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பூண்டு போட்டிருக்கேன், அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இப்போ புளி கரைச்சது வந்து போட்டுடணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா கொதி வந்தோடனே கொஞ்சம் சுண்ண பிறகு ரைஸை போட்டு கலரிடுவேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்புறமா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சுண்டிச்சுனாக்கா இதில் ரைஸ் போட்டு நீங்கள் வச்சிடணும். இப்போ கொஞ்சம் போல் ரைஸ் போட்டு கலக்கி காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம வந்து கலரி வச்சாச்சு. ஓகேவா? லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இன்றைக்கி வெறும் இது மட்டும் தான், நான் பொரியல் எதுவும் செய்யலை. ஸோ லஞ்ச் பேக்கில் வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெண்டுத்தில் லெமன் ரைஸ் போட்டிருக்கேன். இது வந்து லஞ்சுக்கு. ஸ்நாக்ஸுக்கு வந்து பாருங்கள், ரெண்டு பேரிச்சம்பழம், கேஷ்யூ, இது வந்து ரோஸ்பெர்ரி, அப்புறம் வந்து பிஸ்தா. இவ்வளோ தாங்க இன்றைக்கி லஞ்ச் பேக்ஸ் ரெசிபி. என் பையனுக்கு ரெடி டைம் ஆகிடுச்சு. சரி ஓகே, உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் என்ன லஞ்ச் பண்ணீங்கன்னு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். Thank you, bye.